Hello friends, welcome to my channel Ranjani's Nalabagam. இந்த சேனலில் நான் நிறைய ஆந்திரா ரெசிபியெல்லாம் உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். அது நீட்டாக தமிழ்லையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் ஆவக்காய், உசிரி ஆவக்காய்ன்னு சொல்லுவாங்க. நெல்லிக்காயே ஆவக்காய் ஸ்டைலில் ரெடி பண்ண போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் 1/2 கிலோ நெல்லிக்காய் வாங்கினேன். 1/2 கிலோவுக்கு ஒரு 20-22 நெல்லிக்காய் கிடச்சிது. நல்லா அதை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி தொடச்சி நீட்டாக ஆற வச்சுருங்க. நெல்லிக்காய் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த நெல்லிக்காயை நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் அது ஸ்டீம் பண்ண போகிறோம். இட்லி குக்கரில் வச்சு ஒரு 10-12 நிமிஷத்துக்கு நல்லா அதை ஸ்டீம் வைங்க. மேலே பிளேட்டில் வச்சு ஸ்டீம் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா 10-12 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி ஒரு கத்தியாலேயோ ஃபோர்க்காலேயோ மெதுவாக அதை குத்தி பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக உள்ளே இறங்கணும். அப்போ அது நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது நெல்லிக்காவெல்லாம் எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். நல்லா ஃபேன் கீழே ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சிருங்க. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற கொட்டையெல்லாம் நம்ம தனித்தனியாக எடுக்க போகிறோம். இது மாதிரி நெல்லிக்காவை கையால் லைட்டாக இப்படி பண்ணாவே வந்துடும். ஸோ அந்த கொட்டையெல்லாம் தனியாகவும் நெல்லிக்காவை தனித்தனியாகவும் எடுத்து வச்சுக்க போகிறோம். ஸோ இந்த நெல்லிக்காவெல்லாம் மறுபடியும் ஒரு 10-15 மினிட்ஸ் நல்லா ஃபேன் கீழே அந்த ஈரமெல்லாம் போகிற வரைக்கும் ஆற வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பால் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இதால் எனக்கு 4 கப் நெல்லிக்காய் கிடச்சிருக்கு. ஸோ எந்த கப் யூஸ் பண்ணுறோமோ அதால் தான் எல்லா சாமானும் நம்ம போட போகிறோம். ஸோ அதே கப்பாலேயே நான் 4 கப் நெல்லிக்காய்க்கு 1/2 கப் சால்ட் போட போகிறேன். ஸோ ஹாஃப் மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஹாஃப் கப் சால்ட் எடுத்திருக்கேன். காரம் சில்லி பவுடரும் அடுத்தது நம்ம போட போகிறோம். அதுவும் நான் ஹாஃப் கப் போடலாம். பட் நான் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். நாங்கள் காரம் சாப்பிட மாட்டோம். ஸோ கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் ஹாஃப் கப் போட்டுக்கலாம். காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னு சொன்னால் ஒரு ஹாஃப் கப் சில்லி பவுடர் எடுத்துக்கோங்க. அதையும் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பெருங்காயத்தூள், வாசனைக்கு நல்லா தாராளமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம் நம்ம. So 1 spoon of half spoon ஒரு 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதெல்லாம் தனியாக வச்சுக்கலாம். அடுத்த முக்கியமான இன்க்ரீடியன்ட் நம்மளுக்கு வெந்தயம். வெந்தயம் கடுகும் தான் இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் 1/2 கப் வெந்தயமும் 1/4 கப் கடுகும் எடுத்திருக்கேன். ஓகேயா? ஸோ இந்த வெந்தயமும் கடுகையும் நம்ம தனித்தனியாக எடுத்துட்டு ரோஸ்ட் பண்ண போகிறோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஓகே, ஃபஸ்ட்டு வெந்தயத்தை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது கடுகையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கடுகு படபடன்னு பாப்பப் ஆகும், பொரிஞ்சு வரும் நல்லா. ஸோ ரெண்டையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, நல்லா அதை ஆறின அப்புறமா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்க போகிறோம். இந்த வெந்தயமும் கடுகும் தான் நமக்கு அந்த ஃப்ளேவர், ஆவக்காய் டேஸ்ட் ஃப்ளேவரை கொடுக்குறதே இது ரெண்டு தாங்க. ஸோ அது ரெண்டையும் மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸான பவுடராக பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், நான் கிரைண்ட் பண்ணிட்டேன் நைஸான பவுடராக. இதை எடுத்துக்கலாம் தனியாக. இப்போ இதையும் வந்து நான் ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காவோட சேர்த்துக்க போகிறேன். உப்பு, காரம், மஞ்சள் பொடி, பெருங்காயம் போட்டோம். அடுத்தது இந்த கடுகு வெந்தய பொடியையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எல்லாத்தையோட நெல்லிக்காவோட இந்த உப்பு காரம் எல்லாம் நல்லா கலந்து விட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேசினில் மாற்றிக்கோங்க அதை. அடுத்தது ரொம்ப முக்கியமானது எண்ணெய். எண்ணெய் வந்து நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ண போகிறேங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதே கப்பாலேயே நான் 2 கப் நல்லெண்ணெய் விட போகிறேன். சரியா? ஸோ அதே மெஷரிங் கப் யூஸ் பண்ணுங்கள். 1 கப் நல்லெண்ணெய், மறுபடி 2வது கப் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ரொம்ப முக்கியம் ஊறுகாய்க்கு. நல்லா கொஞ்சம் லைட் வார்ம் ஆகணும் எண்ணெய். காஞ்சப்புறமா அதில் 2 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இதை எடுத்து அந்த நெல்லிக்காய் மிக்ஸில் விட்டுறணும். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு எண்ணெய் ஜாஸ்தி மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்த எண்ணெயெல்லாம் இந்த ஊறுகாய் நல்லா இழுத்துக்கும். ஓகேயா? ஸோ அப்போ கெட்டு போகாமல் கூட இருக்கும். நல்லா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு உசிரி ஆவக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ ஒரு ஜாரில் பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. வச்சுட்டு அடுத்த நாள் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, எண்ணெய் எல்லாம் எப்படி மேலே வந்துடுச்சு, அடியில் காயெல்லாம் தங்கிடுச்சு. ஸோ டெய்லி ஒரு மர ஸ்பூனோ வச்சு பிளாஸ்டிக்கோ ஸ்டீல் யூஸ் பண்ணாதீங்க. வச்சு நல்லா அடியிலேருந்து கலந்து விடணும். அது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடியிலேருந்து எடுத்து அந்த எண்ணெயெல்லாம் திரும்ப நல்லா அதோடு கலந்து விடணும். இது மாதிரி ஒரு 2-3 நாளைக்கு டெய்லி கலந்து விடுங்க. அந்த ஊறுகாய் வந்து அந்த நெல்லிக்காய் நல்லா சாஃப்டாகி அந்த இதில் கலந்து ஊறி ஊறி அந்த டேஸ்ட் அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். பார்க்குறீங்களா? பார்க்குறதுக்கு எவ்வளோ ருசியாக இருக்குது, சாப்பிடணும் போல் இருக்குது. தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லா ரொம்ப ஒத்து போகும். நாங்கள் ஆந்திராவில் வந்து இது நல்லா சாதமாகவே கலந்து சாப்பிடுவோம். ஒயிட் ரைஸ் எடுத்துக்கிட்டு நல்லா நெய் போட்டு இந்த ஊறுகாவை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பார்த்திங்களா, நான் இங்கே கலந்து வச்சுருக்கேன் நெல்லிக்காய் சாதம். டெய்லி கொஞ்சம் சாப்பிட்லாம். ஸ்கின் ப்ராப்ளம் கூட நெல்லிக்காய் நல்லதுங்க. ஸோ வெறும் நெல்லிக்காயாக சாப்பிட சில பேருக்கு ஒத்துக்காது, ஜலதோஷம் பிடிக்கும். இது மாதிரி சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்
இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் ரெசிபியை. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. இன்னொரு அருமையான ஆந்திரா ரெசிபியோடு உங்களை கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். Until then, bye.
அப்புறம் இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க.